ஒரு இடிஎஃப் இன்வெ இன்வெஸ்டிங் சொல்லுவோம். இடிஎஃப் இன்வெஸ்டிங்கில் ஒரு mid cap one fifty index, திருப்பி சொல்கிறேன், மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி இண்டெக்ஸ்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு ஃபண்டில் ஒரு five to seven years invest பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான Returns வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஓவர் this period. அது வந்து நிஃப்டியை விடவும் உங்களுக்கு நிறைய Returns கிடைக்கும், சென்செக்ஸை விடவும் உங்களுக்கு Returns கிடைக்கும். ஏன்னா ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வரணும், நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஹையஸ்ட்டு Returns உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அதுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்டோரல் ஃபண்ட்ஸுன்னு சொல்லுவோம். செக்டோரல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதமாக இருக்கலாம், இல்லைனா நெக்ஸ்ட் டூ இயர்ஸ், இல்லைனா நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் எந்த செக்டர் நல்லா பணம் கொடுக்கும்னு உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சதோ அந்த செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ்டு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுவீங்க. அந்த ஃபோக்கஸ்டு போர்ட்ஃபோலியோவில் நிறைய Returns வந்து ஜென்ரேட் பண்ணலாம். சார் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பிஎஸ்யூ பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்னு ஒரு செக்டர் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸில் அருமையான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக்டர்னு சொல்லுவோம். ரியாலிட்டினா அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர்னு சொல்லுவோம். அந்த செக்டர் வந்து அருமையான Returns கொடுத்துருக்கு. கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்மா செக்டர் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுக்கு ஏகப்பட்ட Returns வரணும், நிறைய Returns வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் செக்டரல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். சரி சார், செக்டரல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது நானே பேப்பர் படிச்சுட்டு நானே இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான ஒரு நாலேஜ், உங்களுக்கு அதுக்கு தேவையான ஒரு ஸ்கில்ஸு, அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணக்கூடிய டேலண்ட். நான் திருப்பி சொல்கிறேன், நாலேஜு, ஸ்கில்ஸு, டேலண்ட், இது மூணு உங்ககிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக நீங்களே ரிசர்ச் பண்ணி பண்ணலாம். ஜென்ரலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திங்கக்கிழமை திங்கக்கிழமை இடி வெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் வருது. அது வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். அதே மாதிரி சண்டே அன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் லைன் அப்படின்னு ஒரு மேகசின் வருது, இல்லைனா ஒரு அவுட்லுக் மணின்னு ஒன்று வருது, இல்லைனா மின்ட்டுன்னு வருது. இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு மேகசினில் என்ன டாப்பில் வருதோ, எது ஜாஸ்தியான Returns கொடுத்துருக்கோ அதில் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகிடும்னா செக்டரல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு எது ஜாஸ்தியாக ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கோ அதில் போய் நீங்கள் உடனே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா it is already going up at a premium. உங்களுக்கு நெக்ஸ்ட் டூ இயர்ஸோட ஃபார்வேர்டு தான் நீங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு கார் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க you cannot drive the car by seeing the rear view மிரர்னு சொல்லுவாங்க.
பின்னாடி என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டு உங்களால் கார் ஓட்ட முடியாது. நீங்கள் கார் ஓட்டணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ஓட்டணும். Next six months, next one year, next two years பார்த்து ஓட்டணும். சரி, இப்போ என்னதான் சார் சொல்ல வரீங்க? நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோரில் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் எந்த செக்டர்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு ஒரு செக்டர் வந்து நான் ஜென்ரலாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அது என்ன செக்டர் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சம்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். கன்சம்ஷனுங்கிற செக்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த அளவுக்கு, இந்தியாவோட டெமோகிராஃபிக்ஸ் பொறுத்த அளவுக்கு அவங்க நிறைய கன்சூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காராக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும், இல்லைனா வந்து லேப்டாப்பாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இல்லைனா ட்ராவலாக இருக்கட்டும், கன்சம்ஷன் வந்து ஏகப்பட்டது ஓடிண்டே இருக்கு. So consumption as a sector for next two years and five years வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு என்ன சார் செக்டர்லாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்திய அரசாங்கம் இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்து பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னாக்க, இந்தியாவிலே வந்து மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எல்லாமே இங்கேயே தயாரிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குஜராத் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா software export processing zone, gift city அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அதில் வந்து டேக்ஸஸ்லாம் ரொம்ப கம்மி, ஜிஎஸ்டி அதெல்லாம் கூட வந்து there will be some kind of a rebate will be there. இந்த மாதிரிலாம் டேக்ஸ் இன்சென்டிவ்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மேனுஃபேக்சரிங் செக்டர் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு டென் இயர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஜென்ரலாக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் பேப்பர் படிச்சுட்டு படிக்கிறதை காட்டிலும் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை கரெக்டாக பார்த்துட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் எவ்வளவு வந்து செக்டரல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எவ்வளவு வந்து ஸ்மால் கேப்பில் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், மிட் கேப்பில் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரிஞ்சு உங்களுடைய கோல்ஸ் வந்து நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் இருக்கா, நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வருதா, இல்லை நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் வருதா அப்படின்னு அதையும் அலைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னாக்க, உங்களுடைய நடுவில் போக முடியாது. அந்த நடுவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ஸ்னு சொல்லுவோம். ஒரு ஸ்பீட் பிரேக்கர்னால் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்லி இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்து நம்ம கிராஸ் பண்ணுறோம். என்ன ஸ்பீட் பிரேக்கரை நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் வர்சஸ் ஈரான் அவங்களுக்குள்ள ஒரு வார் நடந்துகிட்டு இருக்கு. அதனால சந்தை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபோர் செஷன்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணுலேருந்து மூன்றரை பர்சன்ட் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இப்போ உங்களோட போர்ட்ஃபோலியோ வேல்யூ வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா நைன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் தான் இருக்கும். ஒரு முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ டக்குன்னு குறைஞ்சிருக்கும். ஸோ இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்லுவேன். ஸோ நான் வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்க, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ், அடுத்த ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா இந்த ஷார்ட் டேர்ம் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் பற்றி யோசிக்கவே வேண்டாம். அதே மாதிரி ஜூன் மாதத்தில் இப்போ வந்து எலெக்ஷன் சீசன் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷன் அதாவது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து போல் ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்லுவாங்க. ஆஃப்டர் சம்டைம்ஸ் போல் ப்ரிடிக்ஷன் வரும்போது என்ன ஆகும்னா மார்க்கெட் கூட கொஞ்சம் கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஜூன் ஃபோர்த் வந்து கண்டிப்பாக வந்து கவுண்டிங், எலெக்ஷன் டே கவுண்டிங்பாங்க. அந்த கவுண்டிங்க்கு அப்புறம் என்ன ஆகும்னா அன்னைக்கு வந்து ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த நீ ஜெர்க் ரியாக்ஷனில் என்ன ஆகும்னா ஒன்று ரெண்டு பர்சன்ட் மேலே போகும், இல்லைனா ஒரு ரெண்டு பர்சன்ட் கீழே வரும். இது ஒரு இது ஒரு ஒரு சின்ன இது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the election result ஒரு ஒன் மந்த்தாக இருந்தாலும் சரி, ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஒன் இயராக இருந்தாலும் சரி, after the election you will see a small spike in the market. ஸ்பைக்னா increase ஆகும். ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் செக்டரல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான Returns வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செக்டரல் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு long term goal, long term கோல்னால் ஒரு five years, seven years, ten years அந்த மாதிரி ஒரு கோல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தவறே கிடையாது. இதே உங்களுடைய கோல் டியூரேஷன் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சார் எனக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போயிட்டு அவர் எப்படி பண்ணுறாருன்னு தெரியாது, பேங்க் மேனேஜர் வந்து என்னை நிறைய வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணணும்னே எனக்கு தெரியாது, நானே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க ஒரு five to seven years time frame இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு இடிஎஃப் இன்வெ இன்வெஸ்டிங் சொல்லுவோம். இடிஎஃப் இன்வெஸ்டிங்கில் ஒரு mid cap one fifty index, திருப்பி சொல்கிறேன், மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி இண்டெக்ஸ்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு ஃபண்டில் ஒரு five to seven years invest பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான Returns வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஓவர் this period. அது வந்து நிஃப்டியை விடவும் உங்களுக்கு நிறைய Returns கிடைக்கும், சென்செக்ஸை விடவும் உங்களுக்கு Returns கிடைக்கும். ஏன்னா மிட் கேப் இன்றைக்கி இருக்கிற ஸ்மால் மிட் கேப் தான் நாளைக்கு வந்து உங்களுக்கு லார்ஜ் கேப்பாக மாறப்போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஃபைவ் டு செவன் இயர் பீரியடில் ஒரு காஸ்ட் கம்மியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ இல்லைனா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை உங்களுக்கு கரெக்டாக வந்து எந்த போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு பில்ட் பண்ணி கொடுத்தாங்க, ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஃபண்ட் எடுத்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இது இந்த இண்டெக்ஸை விட உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.